அடுத்ததாக இந்த நஜீசுடைய வகைகளில் வதி, வதி, மதி என்ற இரண்டை இங்கே அறிஞர் இந்த ஆசிரியர் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். வதி என்றால், வதி என்பது வாவு தால் யா, வதி. இந்த வதி என்பது சிறுநீர் கழித்த பின் வரக்கூடிய ஒரு வழுவழுப்பான நீர். வதி என்றால் ஒரு வெள்ளை நிற கனமான ஒரு ஒரு வழுவழுப்பான நீர். இது சிறுநீர் கழித்ததுக்கு பிறகு வரும். இது நஜிஸ் என்பதில் கருத்து முரண்பாடு எதுவும் இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், வதி என்பது சிறுநீர் கழித்ததுக்கு பிறகு வரும். அப்போது ஒரு ஆணாக இருந்தால் அவருடைய ஆண் உறுப்பை, அது போன்ற அது பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய பெண் உறுப்பை என்ன செய்ய வேண்டும்? கழுக வேண்டும். அவர்கள் உது செய்ய வேண்டும், குளிக்க தேவையில்லை. அதாவது வதி வந்தா என்ன செஞ்சிடும்? உது முறிஞ்சிடும். இந்த உது முறிகிற பாடத்துல நீங்க இன்ஷா அல்லாஹ் படிப்பீங்க. உது முறியக்கூடிய காரணங்கள்ல ஒன்று என்ன? முன் அல்லது பின் துவாரத்தினால் ஏதாவது ஒன்று வெளியாகுவது. எது வந்தாலும் இந்த முன் அல்லது பின் துவாரத்தினால் அவங்களுடைய ஏற்கனவே இருந்த உது கேன்சல் ஆகிவிடும். இந்த அடிப்படையில இவங்க உது செஞ்சா போதும், குளிக்க தேவையில்லை. அதாவது இந்திரியம் வழியான குளிக்கணும் என்று நாம குளிப்பு பாடத்தில் படிப்போம். அந்த நிலைக்கு இந்த வதி வந்து ஆக்கப்பட மாட்டாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனா கழுகணும். இது நஜிஸ். இந்த திரவம் வந்து நஜிஸானது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லாங்க, இந்த மணி, வதி, மதி. மணி என்றால் அதுல மணி இந்திரியம் வழியானா அவங்க குளிக்கிற கடமை. மதி என்பது வதி, மதி, வதி, இந்த ரெண்டு வந்தால் அதுல என்ன செய்யணும்? சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய உடலை, உடையை, இடத்தை என்ன செய்யணும்? சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு ரிவாயத்திலே வருகிறது, வதி மதிப்பட்டால் உங்களுடைய ஆண் உறுப்பை, ஆண் உறுப்பு அல்லது ஆண் உறுப்புகளை நீங்க என்ன செய்யுங்க? கழுவி கொள்ளுங்கள். தொழுகைக்காக நீங்க ஒது செய்து கொள்ளுங்கள். அப்ப ஒது முறிஞ்சிரும். இதை கழுகணும். ஏன்? நஜிஸ். அப்ப இந்த அறிவிப்புகள், இந்த அசர்கள் மூலமாக, இந்த ஹதீசுகள் மூலமாக நமக்கு கிடைத்த செய்தி என்ன? வதி என்ற, வதி என்பது அரபு வார்த்தை, அதாவது சிறுநீருக்கு பிறகு வரக்கூடிய வெள்ள கனமான ஒரு நீர். இது வந்தால், இது பட்டால் நம்முடைய உடையிலே, உடல்ல, அதை நாம் கழுவிக் கொள்ள வேண்டும். அடுத்தது மதி. மதி என்பதும் நஜிஸானது. இந்த திரவமும் நஜிஸான ஒன்று. மதி என்றால் என்ன?
இது ஒரு வெள்ளை, இதுவும் ஒரு வெள்ளை வழுவழுப்பான நீர். வதியை சொல்லும் போது நான் என்ன சொன்னேன்? அது வழுவழுப்பு என்று சொன்னேன். அதுல வழுவழுப்பு இல்லை, அது கனமான வெள்ள ஒரு திரவம். வதி என்பது வழுவழுப்பான வெள்ள ஒரு திரவம். இது எப்போது வரும் என்றால், பாலியல் உணர்வுகள் ஒரு மனிதனுக்கு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பாலியல் உணர்வுகள் வரும்போது, அந்த சிந்தனைகள் அதிகமாக ஏற்படும் போது, அல்லது கணவன் மனைவியுடைய அந்த அந்த உறவுகள் நடக்கக்கூடிய அந்த நேரங்களிலே ஒரு மனிதனுக்கு இது வரும். ஆணாக இருந்தாலும் வரும், பெண்ணாக இருந்தாலும் வரும். இந்த நீர் வரும்போது, இந்த திரவம் வரும்போது, எப்படி இந்திரியம் வரும்போது வரக்கூடிய உணர்வுகள் ஏற்படாது. சில நேரம் இது வருவதே அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அந்த திரவம், அந்த நீர் வந்தால் இதையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய உடலை, உடையை கழுவி கொள்ள வேண்டும். உடலை உடவை உடலையும் உடல்ல பட்டால் அதையும் கழுவி கொள்ளணும். உடையில பட்டா உடலையும் உடையையும் நாம் கழுவிக்கொள்ள வேண்டும். இதுவும் அறிஞர்கள் மத்தியிலே நஜிஸ் என்பதில் இரண்டாவது கருத்தில்லாத ஒன்று. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், நான் இந்த மதி அதிகமாக வெளியாகும் ஒருவராக இருந்தேன். எனக்கு அதிகமாக மதி வெளியாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நான் திருமணம் முடித்திருந்த காரணத்தினால், அதாவது நபி அவர்களுக்கு நான் மருமகன் என்கிற அந்த உறவு இருந்த காரணத்தினால, இப்படிப்பட்ட ஒரு மஸ்அலாவை, இப்படிப்பட்ட மார்க்க சட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் நேரில் கேட்பதற்கு அந்த வெக்க குணத்தினால் வெக்கம் ஏற்பட்டது. மாமனாரிடத்தில் போய் மருமகன் இப்படிப்பட்ட ஒரு ஒரு மஸ்அலா, ஒரு ஃபிக்ஹ் கேட்கலாமா, சட்டம் கேட்கலாமா என்று நான் வெக்கப்பட்டேன். அதனால் இன்னொருவரிடத்திலே இதை போய் நான் கேட்டு வரும்படி ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட போய் இப்படியான ஒரு ஒருவருக்கு இப்படி ஏற்பட்டா என்ன சட்டம், இன்னொரு ரிவாயத்திலே வருது, மிக்தாத் இப்னு அஸ்வத் என்கிற சஹாபியாரு அனுப்பி என்ன செய்றாங்க, இந்த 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 பிரச்சனைக்கு என்ன சட்டம் அப்படின்னு கேட்டுவாங்க என்று நான் அனுப்பினேன். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அனுப்பினாங்க, நீங்க உது செய்யணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வந்தால், இந்த மதி வந்தால் என்ன நடக்கும்? உங்களுடைய உது முறிஞ்சிரும். அதே போன்று உங்களுடைய ஆணுறுப்பையும் என்ன செய்யுங்க, கழுவி கொள்ளுங்க. என்ன விளங்குது? பட்டடத்தை கழுவி கொள்ளுங்க, பட்டடத்தை கழுவி கொள்ளுங்க. ஏ இது நஜிஸ். நஜிஸ்ங்கிற காரணத்தினாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை கழுவ சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரி, சஹீஹ் புகாரியிலே இது அல்லாத கிரந்தங்களில் பதியப்பட்டிருக்கிறது. சஹல் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸை பாருங்க. இவங்களும் சொல்லாங்க, எனக்கும் அதிகமாக மதி வழியாக கூடிய ஒருவராக நான் இருந்தேன், அதனால் அதிகமாக நான் கழுகுவன், குளிப்பன், அது நான் என்ன செய்வேன், குளித்துக் கொண்டிருந்தேன்.
இதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் கேட்டேன், யார் சொல்ல இப்படி எனக்கு அதிகமாக மதி வெளியாகுது, நான் அதற்காக நான் குளித்துக் கொண்டிருக்கிறேன், அடிக்கடி குளிக்கிறேன். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க உது செஞ்சா மட்டும் போதுமே, குளிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. மதி வழியானால் குளிப்பு கடமை இல்லை, உதுதான் கடமை, உதுதான் முறியும். பிறகு நான் கேட்டேன், யார சொல்லலாம், என்னுடைய ஆடையில் படுகிறதே, அப்ப அதை என்ன செய்ய? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஒரு ஒரு அள்ளு தண்ணி எடுத்து என்ன செய்யுங்க, அந்த இடத்துல தெளித்து கொடுங்க, உங்களுடைய ஆடையில தெளித்து விடுங்கள். சுனன் அபூ தாவூதுல, சுனன் இப்னு மாஜாவில, சுனன் திருமதியில இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் சஹி என்ற தரத்தில் உள்ளதாக சொல்லாங்க. இதுல உலமாக்கள் இதை சொல்லும்போது சொல்லாங்க, உடம்புல பட்டா உடம்ப கழுகணும், உடையில பட்டா தெளித்து விடுங்கள், உடம்புல பட்டா தெளிச்சிடுங்க. அப்ப என்ன, அது நனைகிற அளவுக்கு நாம் என்ன செய்யணும், தெளித்து விட வேண்டும், கழுவுறது நல்லது. அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படியான ஒரு விஷயத்தை சொல்லும்போது சில நேரத்தில் கொஞ்சம் முகம் சுளிக்கலாம். இது உண்மையிலேயே மார்க்க சட்டம்ங்கிறதுக்காக இதை சொல்லணும். இதை சில நேரங்கள் சிலவங்க கேட்கறதுக்கு வெக்கப்படுவாங்க. சொல்வது கூட என்னால் முடியாம இருந்தாலும் நான் சொல்லணும், இது மார்க்கம்ங்கிறதுனால. மார்க்கம்ங்கிறதுனாலதான் இது ஹதீஸாக கூட வந்திருக்கிறது. ஹதீஸ் கிதாபில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படி வரும். அதிலும் குறிப்பாக புதிய தம்பதிகளுக்கு இது ஏற்படும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்படியான ஒரு நிலை வந்தால் நாம் என்ன செய்யணும், நம்முடைய உடலை உடையை கழுவி கொள்ள வேண்டும். உடலை கழுவணும், அந்த பட்டடத்தை உடைய தண்ணீர் தெளித்து அந்த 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 இடம் நனைகிற அளவுக்கு அது தெளிக்க வேண்டும். கழுவுறது நல்லது. இன்ஷா அல்லாஹ். இது ஒரு மார்க்கம்ங்கிறதுனால நாம் இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. இதனால் யாரும் முகம் சுளிக்க தேவையில்லை. அடுத்தது மணி, இந்திரியம். இந்த இந்திரியத்தை பொறுத்தவரையில் இது நஜிசா இல்லையா, இது சுத்தமா அல்லது அசுத்தமா என்பதில் அறிஞர்கள் மத்தியிலே கருத்து முரண்பாடு இருக்கிறது. நம்ம இப்போது சொல்லிக் கொண்டு வந்ததெல்லாம் நஜிஸ் என்பதில் அறிஞர்கள் மத்தியிலே இஸ்லாமிய மார்க்கத்திலே இரண்டாவது கருத்துக்கு இடம் இடமில்லாத விஷயத்தை பேசினோம். இந்த மணி இந்திரியத்தை பொறுத்தவரையில் இது சுத்தமா அசுத்தமா, இது நஜிசா இல்லையா என்பதை பற்றி அறிஞர்கள் மத்தியில் ரெண்டு விதமான கருத்து இருக்கிறது. ஆனால் அதிகமான அறிஞருடைய கருத்து என்னண்டா, இது நஜிஸ் அல்ல. அதுதான் சரியான கருத்து. இந்திரியம் நம்முடைய ஆடையில் பட்டால், உடல்ல பட்டால், அத அது அதாவது ஈரமாக இருந்தால் கழுவி கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அதை சுரண்டி விட்டால் மாத்திரம் போதும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடையில் இந்திரியத்தை அது காய்ந்திருந்தால் நான் சுரண்டி விடுவேன். ரசூலுல்லாஹுடைய ஆடையில இந்திரியம் பட்டு காய்ந்திருந்தால் அதை நான் என்னுடைய விரலால் சுரண்டி விடுவேன், அந்த அடையாளத்தை எடுத்துடுவேன். அது ஈரமாக இருந்தால் அதை நான் கழுகுவேன்.
சுனனு தாரகுத்னியிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. முஸ்னத் அபி அவானா, முஸ்னத்துல் பஸ்ஸார் போன்ற கிரந்தங்களிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இன்னும் இது போன்ற பல ஹதீஸ்கள் இருக்கிறது. இதை வைத்து நாம் எடுக்கக்கூடிய முடிவு என்னவென்றால், இது நஜீஸாக இருந்தால் காய்ந்தாலும் கழுக வேண்டும். நாம் சொன்னவைகள் எதுவாக இருந்தாலும் காய்ந்திருந்தால், நம்ம இதுக்கு முதல்ல சொன்னது வதியாக இருக்கட்டும், வதியாக இருக்கட்டும், மதியாக இருக்கட்டும், அதே போன்று சிறுநீர், மலம், வாந்தி, இரத்தம், இவைகளெல்லாம் பட்டால் அது காய்ந்திருந்தாலும் கழுவணும். ஆனா மணியை அது அதாவது இந்திரியத்தை காய்ந்தால் நாங்கள் சுரண்டி விடுவோம், நான் சுரண்டி விடுவேன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அப்ப அதனுடைய அடையாளம் அங்கே இருக்கும், அதனுடைய அது பட்ட இடம் அப்படி இருக்கும். அது நஜிஸாக இருந்தால் சுரண்டி விட்டால் போதுமா? அப்ப அது சுத்தம் என்கிறதுனாலதான் சுரண்டி விட்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. ஆகவே அந்த இந்திரியம் பட பட்டால் அது நஜிஸ் என்பது நஜிஸ் நஜிஸாக இல்லை. ஈரமாக இருந்தால் கழுவுவாங்க, அதனுடைய வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக கழுவுவாங்க. அது நஜிஸ் என்பதற்காக கழுகவில்லை. ஏன்? அவங்க காய்ந்தால் சுரண்டி விடுவாங்க. அது நஜிஸா இருந்தால் சுரண்டி விட்டால் நஜிஸ் போகாதே, கழுக வேண்டுமே. ஆகவே அது நஜிஸ் அல்ல.